வணக்கம். செல்வகுமாரின் 2024 நவம்பர் 19 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கமும் அடுத்ததாக வரக்கூடிய வலுவான நிகழ்வுக்கு முன்னெச்சரிக்கை எடுப்பது தொடர்பான ஆய்வறிக்கையும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 19 செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு. தற்பொழுது அரபிக்கடல் தெற்கு பகுதி, தெற்கு மத்திய அரபிக்கடல் மற்றும் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சிக்கு வட இந்திய குளிரலையும் கிழக்கு காற்றலையும் டெல்டா மாவட்டங்களில் இணைந்து தென்கடலோரம் வழியாக இணைந்து கொண்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டு குமரி முனை வழியாக அரபிக்கடலின் தெற்கு பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இதன் காரணமாக தொடர்ந்து இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு. மயிலாடுதுறை மாவட்டம், காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை பொழிவு இருக்கு. மயிலாடுதுறையோட காரைக்காலுக்கு கூடுதலாகவும் காரைக்காலோட நாகப்பட்டினத்துக்கு கூடுதலாகவும் இருக்கும். நாகப்பட்டினத்திலும் வேதாரண்யம் தலைஞாயிறு பகுதியில் கூடுதலாக இருக்கும். தலைஞாயிறை விட வேதாரண்யம் கூடுதலாக இருக்கும். இந்த அதிகாலை வேளையில தொடங்கியிருக்கூடிய மழை மன்னார்குடியில லேசாக மிதமாக பொழிந்து கொண்டிருந்தாலும் கடுமையான இருள் சூழ்ந்த வானம் டெல்டாவிலே இருக்கும், தென்கடலோரத்திலும் இருக்கும். இந்த நிலையில தற்பொழுது மயிலாடுதுறை மாவட்டத்தோட தரங்கம்பாடி பகுதியிலையும் காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தோட வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், நாகூர் பகுதியிலிருந்து உருவாகியிருக்கூடிய இடிமழை மேகம் திருக்குவளை, திருவாரூர் மற்றும் எட்டுக்குடி, அப்படியே திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதியாம் கொள்ளுமாங்குடி, பேரளம், நன்னிலம், சன்னாநல்லூர், குடவாசல் வழியாக திருவாரூர் நகரத்தை மையமாக வைத்து காலை பள்ளி தொடங்கும் நேரத்தில் திருவாரூர் மாநகரத்திற்கும் கொள்ளுமாங்குடி பகுதிகளுக்கும் திருவாரூர் மயிலாடுதுறை சாலை பகுதிகளுக்கும் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலை பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் அந்த பகுதிகளுக்கு. பிறகு 9, 9:30 மணி அளவிலே மன்னார்குடி, கொரடாச்சேரி, நீடாமங்கலம் மற்றும் வலங்கைமான் பகுதிகளுக்கும், அதனைத் தொடர்ந்து வடுவூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட நெய்வாசல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், பிறகு மதுக்கூர் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும்.
டெல்டாவின் தெற்கு பகுதி வேதாரண்யம் பகுதியில் கொஞ்சம் தாமதமாக தொடங்கினாலும் வெயில் வந்ததும் நல்ல மழைப்பொழிவு. வெயில்னா மேலே, மேகத்திற்கு மேலே வெயில் வந்ததும் வெப்பம் உயர்த்ததும் இடையில் கிடைக்கக்கூடிய இடைவெளி வழியாக வெளிச்சம் வந்ததும் அந்த வெளிச்சத்தால் கிடைக்கக்கூடிய தரை வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவு தெற்கு டெல்டாவில் மீண்டும் வலுவடையும். ஏற்கனவே இன்று அதிகாலையில சற்று முன், அதாவது 4:30 5 4:30 3:30 3 2 மணிலிருந்து வேதாரண்யம் பகுதியில் தொடங்கிய மழை வாய்மேடு தகட்டூர் வரைக்கும் கடுமையான இடிமின்னலுடன் மழைப்பொழிவை கொடுத்தது. அந்த மழைப்பொழிவு தொடர்ந்து முத்துப்பேட்டை வரைக்கும் சென்றாலும் அந்த தீவிரம் இல்லாவிட்டாலும் வேதாரண்யம் வாய்மேடு இடைப்பட்ட பகுதியில் இடிமழையை கனமாக கொடுத்தது. தற்பொழுது இருள் சூழ்ந்த வானம் காணப்பட்டாலும் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். இப்படித்தான் மழைப்பொழிவு இரவு வரை தொடரும். இரவு மீண்டும் கோடியக்கரை முனையில் மட்டும் இருந்து கொண்டு, வேதாரண்யம் பகுதியில் மட்டும் இருந்து கொண்டு மீண்டும் நாளை காலை டெல்டாவில் பரவலாகும். ஆக இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. அதே போல் புதுக்கோட்டை, ராமநாதபுர கடலோரம், தூத்துக்குடி கடலோரம், திருநெல்வேலி ராதாபுர கடலோரம், கன்னியாகுமரி கடலோரத்துக்கும் இருக்கும். அரபிக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய புதிய ஒரு காற்று சுழற்சி கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சிக்கு சற்று கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி காற்று பயணிக்கும் என்பதனால நாளை மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வாய்ப்பு தெரிகிறது மழை. நாளை கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் தேனி மாவட்டத்திற்கும் இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கு, நாளைக்கு உறுதியாக வாய்ப்பு இருக்கு, கூடுதல் வாய்ப்பு. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தான் இருக்கும். பாலக்காட்டு கணவாயெல்லாம் நாளை மழை வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இன்றைக்கும் நாளைக்கும் உள் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சரியாக கொடுக்காவிட்டாலும் கவலைப்படாதீர். டெல்டாவிற்கு கொடுத்துவிட்டு தென்கடலோரத்தில் கொடுத்துவிட்டு இந்த சுற்றின் மழைப்பொழிவு விலகினாலும் கவலைப்படாதீர். அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு, அதாவது 19, 20 மழை கொடுத்த பிறகு 21, 22 இடைவெளி கொடுக்கும். அந்த நேரத்தில் கோடியக்கரை முனைக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதிக்கும் கொடுக்கும். அதாவது 21, 22 தேதிகளிலே, 23, 24 தேதிகளிலே இலங்கைக்கு தெற்காக வந்து குமரி கடற்பகுதிக்கு வரக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டிலே காற்றை ஏற்றி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். அது ஆங்காங்கே கொடுக்கும். பல இடங்களில் உயிர் கொடுக்கும் மழை கொடுக்கும். ஆங்காங்கே மிதமான லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். 23, 24 கடலோர மாவட்டங்களுக்கு உறுதியாக. அதிலும் சரியாக உங்களுக்கு கொடுக்காவிட்டாலும் கவலைப்படாதீர், உயிர் கொடுக்கும் மழையாவது கொடுக்கும். ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கிறது டெல்டாவிற்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு. இதற்கு அடுத்தபடியாக வருவது 25ஆம் தேதி ஒரு இடைவெளி. இடைவெளி எப்போ? 21, 22, 23, 24 மழை, 25 ஒரு இடைவெளி. அப்போ 21, 22, 25 இடைவெளி. அடுத்தபடியாக 26ஆம் தேதி மதியம் தொடக்கக்கூடிய மழை.
ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் மையமாக வைத்து மேற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். அடுத்த நிலையை முதல் நிலை புயல், அதாவது குறைந்த வேகம் கொண்ட தொடக்க நிலை மார்ஜின் புயல், அதாவது சாதாரண 80-85 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக பெயர் வைக்கப்பட்டாலும் கவலைப்படாதீர். அது அதிக மழைப்பொழிவை, அதீத மழைப்பொழிவை கொடுக்கும் ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். அந்த நிகழ்வு வட இலங்கையை ஒட்டி வட இலங்கை கரை கடந்து பாக்ஜலசிந்தி வழியாகவோ டெல்டாவின் தெற்கு பகுதிக்கோ, அல்லது வட இலங்கையை தொட்டுக்கொண்டே டெல்டாவின் மத்திய பகுதிக்கோ, அல்லது வட இலங்கையை வெளி சுற்று தொட டெல்டாவின் பகுதிக்கோ வந்து டெல்டா வழியாகத்தான் மேற்கு நோக்கி திரும்பும். அது பாலக்காட்டு கணவாய் மற்றும் அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். இதனால காற்று அச்சம் எந்த ஊரிலுமே வேண்டாம். இதை கேட்டு புடலை பந்தல் போட்டிருக்கிறேன், வாழை இருக்கிறது, பாவை பந்தல், பாகல் பந்தல் போட்டிருக்கிறேன், இதெல்லாம் பப்பாளி இருக்கிறது, இந்த அச்சம் வேண்டாம். காற்றை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் கொஞ்சம் வலுவாக இருக்கும், உள்ளே செயலிழந்து மழைப்பொழிவு தான் கொடுக்கும். கடலோர மாவட்டங்களுக்கும் சாதாரண காற்று தான் வலுவாக ஆடி மாதம் வீசக்கூடிய காற்றுன்னு நினைச்சுக்க வேண்டியதான், அவ்வளவுதான். ஆகவே கஜா புயல் நின்று கஜா புயலோட போய் ஒப்பிட்டு கொண்டு குழப்பி கொண்டு அச்சப்படுத்தி கொண்டிருக்காதீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்கிறேன். நான் இந்த அறிக்கையை முன்கூட்டியே சொல்வதற்கு காரணம் இன்சூரன்ஸ் கட்டிக்கொள்ளுங்கள் என்பதற்காக. ஏற்கனவே 15ஆம் தேதி கடைசி தேதி என்று அறிவிக்கப்பட்டதுனால 15ஆம் தேதி ஒரு அறிக்கை கொடுத்தேன். இப்பொழுது வேளாண்மை பயிர், அதாவது பயிர் காப்பீடு வரக்கூடிய மாத இறுதி நாள் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிகிறேன். ஒரே நாளிலே 30ஆம் தேதி போய் நிற்க வேண்டாம். நிச்சயமாக பாதிப்பு வயல்களில் நீர் தேங்கக்கூடிய அளவிலே தான் தண்ணீர் இருக்கும், மழைப்பொழிவு இருக்கும். ஏற்கனவே கடந்த 2 நாட்களாக பெய்த மழையே டெல்டாவிலே தண்ணீர் வடியவில்லை. இப்படியே மழை பெய்து கொண்டிருந்தால் கொஞ்சம் நெற்பயிர்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். வடிகால் வசதி இல்லாத இடங்களில் மட்டும். உங்களுக்கு தான் தெரியும் வடிகால் வசதி எப்படி இருக்கிறது, எளிதாக வடியக்கூடிய விளைநிலமா எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். ஆகவே நீங்களே அதை யூகித்துக் கொள்ளுங்கள் யார் இன்சூரன்ஸ் கட்டணும்னு. கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்தம் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோர பகுதிகளுக்கும் மற்றும் சிவகங்கைக்கும் மிக கனமழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு, அதிக கனமழைப்பொழிவு உண்டு. வரக்கூடிய 26ஆம் தேதி மதியம் தொடங்கும் அந்த மழை 26ஆம் தேதி இரவிலிருந்து தீவிரமாக தொடங்கும். 26 இரவிலிருந்து 27 இரவு வரை மிக கனமழை பொழிவாக கொடுக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு 26ஆம் தேதி மாலை இரவிலே தொடங்கி 27ஆம் தேதி முழுவதும் 24 மணி நேர மழையையும், அதற்கு முந்தைய நாள் ஒரு 6 மணி நேர மழையையும், அடுத்த நாள் ஒரு 6 மணி நேர மழையும், மொத்தமாக சேர்த்து ஒரு 36 மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு 40 மணி நேரம் வரைக்கும் மழை இருக்கலாம். குறைந்தபட்சம் 35 மணி நேரம், 30 மணி நேரத்துக்கு மேல தொடர் கனமழை பொழிவு இருக்கிறது டெல்டாவிற்கு. டெல்டா மட்டும் இல்லைங்க, திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும். இதுல திருவள்ளூர்லேருந்து ராமநாதபுரம் அதிக மழை இருக்கும். இந்த நிகழ்வு கரை கடந்து மேற்கு நோக்கி நகரும் பொழுது இரு காற்று இணைவு தென் மாவட்டங்களில் ஏற்படும் என்பதனால அதற்கு பிறகு தென் மாவட்டங்களின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏரி குளங்களை நிரப்பும் மழைப்பொழிவாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் அணைகளை நிரப்பும் மழையாக இருக்கும். கண்டிப்பாக அனைத்து உள்ளணைகள், சாத்தியார் அணை, பழனி சுற்றுவட்டார, திண்டுக்கல் மாவட்ட சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து உள்ளணைகளையும் நிரப்பும். அதே போல படிப்படியாக எல்லா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அணைகளையும் நிரப்பும். இப்படித்தான் அந்த மழைப்பொழிவு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உள்ளே ஏறி கொட்டி பெய்து அரபிக்கடல் நோக்கி நகரும் நிகழ்வாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வடிகால் வசதி ஏற்படுத்த வேண்டும். புயல் அச்சத்தை நீக்கிவிடுங்கள். புயல் என்ற பெயர் வைத்திருந்தாலும் அந்த புயல் என்ற பெயரை மறந்து விடுங்கள். ஆனால் அது காற்று பாதிப்பு இல்லாத அதீத மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு என்று மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். இது வரக்கூடிய 26 மதியத்திலிருந்து 27 நாள் முழுவதும் 28ஆம் தேதி மதியம் வரைக்கும் 2 நாட்களுக்கு கன மிக கன மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடல் நோக்கி நகரும். பிறகு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா எல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. வடிகால் வசதி ஏற்படுத்தி இருப்பவர்கள் முதலிலே வடிகாலை ஏரி குளங்களுக்கு பாய்ச்சுங்கள். ஏரி குளங்களிலிருந்து கடலுக்கு போகும் ஆறுகளை நோக்கி திருப்புங்கள். ஆக ஏரி குளங்களை நிரப்பிய பிறகு ஆறு வழியே கடலுக்கு அனுப்ப வேண்டுமே தவிர ஏரி குளங்களை நிரப்பாமல் கடலுக்கு அனுப்பிவிடாதீர். அதில் கவனம் தேவை. ஆகவே 30ஆம் தேதி வரை பயிர் இன்சூரன்ஸ் செய்வதற்கு கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ள காரணத்தினாலே அதையும் ஒரு பக்கம் செய்து கொண்டிருங்கள். எல்லோரையும் நான் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை. சூழ்நிலை அறியுங்கள். உங்களுடைய பகுதி எப்படிப்பட்டது, பாதிப்பு எப்படி இருக்கும் எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். வடிகால் வசதி இல்லாத நீங்கள் வடிகாலை திருப்பிவிட்ட, வடிகாலை ஆக்கிரமித்த பகுதிகளுக்கு தான் இந்த பிரச்சனை வரும். இல்லைன்னா யாரோ ஒருத்தர் ஆக்கிரமித்த அடுத்தவர் தண்ணீர் வடிய விடாமல் தடுத்து வைத்திருக்கும் பிற பகுதிகளுக்கு பாதிப்பு ஏற்படும். ஆகவே வடிகால் சிறப்பாக இருந்தால் வடிந்தோடிவிடும். ஆகவே இவையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு வரக்கூடிய 26, 27, 28 தேதிகளில் வரக்கூடிய கன, மிக கன, அதிகன, அதீத கனமழை பொழிவிற்கு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து டிசம்பர் 1, 2, 3, 4 தேதிகளில் ஒரு நிகழ்வும், டிசம்பர் 6லிருந்து 13ஆம் தேதிக்குள் ஒரு நிகழ்வும், டிசம்பர் 13லிருந்து 24க்குள் ஒரு நிகழ்வும், டிசம்பர் 26லிருந்து 30க்குள் ஒரு நிகழ்வு என்று டிசம்பரிலே 4ம் இந்த மாத இறுதியில் ஒன்றும் 5 நிகழ்வுகள் இருக்கிறது, வலுவான நிகழ்வுகள். ஆக தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.